Hello friends, welcome to Lexie Chellam channel. Friends, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தோம் இல்லைங்களா, Squirrel வீடியோ, அதனுடைய கண்டினியூவேஷன் தான் பாருங்கள். இப்போ வந்து இதனுடைய ப்ளே டைம், இப்போ நைட் டைமில் எவ்வளோ அழகாக விளையாடிட்டுருக்குன்னு பாருங்கள். போய் ஒளிஞ்சிக்குது பின்னாடி, திரும்ப அப்படியே மேலே வர்றது, திரும்பவும் பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிறது, இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக விளையாடிட்டே இருக்குது பாருங்கள். பசங்க நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. இது கூட இதுக்கு பேர் வேறு வச்சுருக்காங்க, சிட்டி அப்படின்னு பேர் வச்சு இது கூட ஒரே ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி விளையாடுறான் பாருங்கள். இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் எங்கள் சேனலில் வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். பாருங்கள் எவ்வளோ அழகாக விளையாடுறான் அப்படின்ட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.